தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம் எப்பொழுது? முதல்வர் ஸ்டாலின் பதில். அமைச்சர் udhayanidhiக்கு துணை முதல்வர் பதவி அளிக்கிறது குறித்த கேள்விக்கு ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் வரும்னு முதல்வர் ஸ்டாலின் பதிலளிச்சிருக்காரு. தமிழக அமைச்சரவையில udhayanidhi stalin சேர்க்கப்பட்டது முதலே அவருக்கு துணை முதல்வர் பதவி அளிக்கப்படுறது உறுதிங்கிற பேச்சு எழுந்துச்சு. பல்வேறு நிகழ்வுகள்ல முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையிலேயே அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், திமுக நிர்வாகிகள் இது குறித்து பேசிட்டு வராங்க. சென்னையில கடந்த பதினேழாம் தேதி கடந்த திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் எஸ் எஸ் பழனி மாணிக்கம், முதல்வருக்கும் மற்ற தலைவர்களுக்கும் ஏன் இன்னும் தயக்கம், udhayanidhiயை துணை முதல்வர் ஆக்க வேண்டாமா, காலம் தாழ்த்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்நிலையில கொளத்தூர் தொகுதியில நேற்று நடந்த நிகழ்ச்சியில முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றாரு. நிகழ்ச்சி முடிந்து புறப்பட்ட அவர்கிட்ட செய்தியாளர்கள் அமைச்சரவை மாற்றம், udhayanidhi ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி குறித்த பேச்சுக்கள் நீண்ட நாட்களாகவே இருக்கு, விரைவில் சொன்னதை செய்வோம்னு நீங்களும் சொல்லியிருக்கீங்க, அமைச்சரவையில மாற்றம் வருமா, எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு முதல்வர் ஏமாற்றம் இருக்காது, நிச்சயம் மாற்றம் வரும்னு சொல்லியிருக்காரு. உங்கள் வெளிநாட்டு பயணம் குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சிச்சுட்டு வராங்களே, வெள்ளை அறிக்கை கேட்கிறார்களே, அதற்கு என்ன அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு அவங்களோட வெள்ளை அறிக்கை எந்த அளவுக்கு இருந்ததுன்னு எனக்கு தெரியும், அமைச்சரவை மற்றும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெளிவா விளக்கம் அளிச்சிருக்காரு, அதுவே வெள்ளை அறிக்கை தான் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளிச்சிருக்காரு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnewsஉடன் இணைந்திருங்கள்.